Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் உள்ள ஸ்ரீ வேலன் ஹைட்ராலிக்ஸ் அவங்களுடைய டோசர் அட்டாச்மெண்ட் மற்றும் லோடர் அட்டாச்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஹைட்ராலிக் அட்டாச்மெண்ட் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பற்றின ஃபுல் டீட்டெயிலான வீடியோ தாங்க வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்ரீ வேலன் ஹைட்ராலிக்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரிலிருந்து பெருந்துறை போகிற மெயின் ரோட்டில் தாங்க இவங்களுடைய ஹைட்ராலிக் அட்டாச்மெண்ட் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து நியூ ஹாலாண்டு 3630 வண்டிக்கு வந்து டோசர் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அட்டாச்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல நீட்டான டிசைன் அண்ட் வெல்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்கும் நல்ல குவாலிட்டியான பெயிண்டிங் தாங்க வந்து பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் மட்டும்தாங்க பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவான ஃபினிஷிங் வந்துருக்குங்க. உங்களுக்கு நல்லா கரெக்டான ப்ரைஸில் வந்து குட் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணி நல்லா நீட்டான டிசைனில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் புதிய லோடர் அட்டாச்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுனாலும் அதுவும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. எல்லா விதமான ஹைட்ராலிக் அட்டாச்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா டிராக்டருக்கும் உங்களுக்கு எந்த டிராக்டருக்கு வந்து லோடர் டோசர் ஃபிட் பண்ணமோ அந்த மாதிரி ஒர்க் வந்து தேவைப்பட்டதுன்னா எல்லா டிராக்டருக்குமே வந்து லோடர் அண்ட் டோசர் ஒர்க் வந்து ஃபிட் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து கட்டை உடைக்கும் இயந்திரம் அதுவும் வந்து பண்ணி தர்றாங்க. அது போக சாஹோ அன்லோடர் மற்றும் அதர் ஹைட்ராலிக் இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறாங்க. கேட் கிரில்லு, வெல்டிங் ஒர்க்கு, இந்த ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலன் ஹைட்ராலிக்ஸ் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் புதிய லோடர், டோசர் மற்றும் கட்டை உடைக்கும் இயந்திரம் மற்றும் உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக்கில் இயங்கக்கூடிய மற்ற இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து ஏதாவது தேவைப்பட்டதுனாலும் நீங்கள் வந்து தாராளமாக ஸ்ரீ வேலன் ஹைட்ராலிக்ஸ் அவங்களுடைய தொடர்பு எண் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாங்க. இவங்களுடைய அட்ரஸ் வந்து திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரிலிருந்து பெருந்துறை போகிற மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா நியர்பையில் வந்து இருக்காங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். நம்மளுடைய Tractor Tech சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.